அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபிகளார் கேட்ட துஆக்கள் பகுதியில் இன்று நாம் பார்க்கவிருப்பது காலையிலும் மாலையிலும் படுக்கைக்கு செல்லும் போதும் கூற வேண்டிய துஆ. அல்லாஹும்ம ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்லி ஆலிமல் கைபி வஷ்ஷஹாததி ரப்ப குல்லி ஷையின் வ மலீகஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்கிஹி. இதன் பொருள், இறைவா, வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானதையும் வெளிப்படையானவற்றையும் அறிபவனே, அனைத்து பொருட்களின் அதிபதியே, அரசனே, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர யாருமில்லை. எனது மனோ இச்சையின் தீங்கை விட்டும் ஷைத்தானின் தீங்கை விட்டும் உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறேன்.